Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தன்னால் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், உபாகமம் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக. ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாராக. நீ கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்ம தாராளமாய் கொடுக்கிற தேவன் நம்ம கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வாதம். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன ஆசீர்வாதம் நம்ம குறைப்பட்டு போயிருக்கிறதோ தேவனாய் கர்த்தர் நமக்கு தாராளமான நன்மைகளை தந்து நம்மளை ஆசீர்வதிச்சு வேலைகள் பிசினஸ்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, தேவரீர் எங்களுக்கு தாராளமாய் கொடுக்கிற தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம். சோத்தரிக்கிற அவையானவரே தகப்பனே, வாழ்க்கையில் தோத்து போய் நெருக்கப்பட்டு கண்ணீரோடு இக்கட்டோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் தாராளமான உம்முடைய நன்மைகளும் உம்முடைய ஆசீர்வாதங்களை பரத்தில் வந்து பரலோகத்தில் நீங்கள் கொடுத்து ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும்படியாய் உம்முடைய கரத்தில் ஜெபிக்கிற ஆண்டவரே, எல்லா தடைகளை மாற்றி இந்த வாரத்தின் ஆண்டவரே, இந்த மாதத்தின் இந்த மூணாவது வாரம் எங்கள் பிள்ளையுடைய பிசினஸ்களை நான் அநேக நன்மைகள் அற்புதங்களை கொடுங்க. சில தொழில்கள் ஆண்டவரே, வேலைகள் நல்ல ப்ரொமோஷன்கள் வேலை உதவி செய்யுங்க. வீடுகளை பலவித்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை பலத்தை வெற்றிகளை காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.